ஐந்து நதிகள் பாயும் மாநிலம் எது? 1 தமிழ்நாடு, 2 கேரளா, 3 ஆந்திரா, 4 பஞ்சாப். சரியான விடை பஞ்சாப். உலகில் அதிக விஷமுள்ள பாம்பு எது? 1 ராஜநாகம், 2 நல்ல பாம்பு, 3 கண்ணாடி விரியன், 4 கட்டு விரியன். சரியான விடை ராஜநாகம். உலகின் மிகப்பெரிய எரிமலை? 1 மௌனா லோவா, 2 டகோரா, 3 எல்பிரஸ் மலை, 4 அசோர்ஸ். சரியான விடை மௌனா லோவா. சமுதாய பூச்சி என அழைக்கப்படுவது? 1 கரப்பான் பூச்சி, 2 தேனீக்கள், 3 குளவிகள், 4 வெட்டுக்கிளி. சரியான விடை தேனீக்கள். எந்த உயிரினம் தன் தாயை பார்த்ததில்லை? 1 பல்லி, 2 தேள், 3 ஓணான், 4 மரவட்டை. சரியான விடை தேள். நிலவில் செடியை வளர்த்த நாடு எது? 1 சீனா, 2 அமெரிக்கா, 3 இந்தியா, 4 ரஷ்யா. சரியான விடை சீனா. தமிழகத்தில் உள்ள இறந்த எரிமலை குன்று எது? 1 திருவண்ணாமலை குன்று, 2 சேர்வராயன் மலை, 3 நீலமலை, 4 யானைமலை. சரியான விடை திருவண்ணாமலை குன்று.